எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல மாத sashtiviratham யாரெல்லாம் அனுஷ்டிக்கலாம், எப்படி விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெறலாம், தேய்பிறை சஷ்டியில் எப்படி தீபம் ஏற்றினால் கடன் பிரச்சனைகள் தீரும் என்ற சில தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானின் அருளை பெற்றுத்தரும் மிக முக்கியமான விரதம்னா அது sashtiviratham. திதிகளில் ஆறாவது திதியாக வரும் sashtithithi இல் விரதமிருந்து வழிபாடு செய்தால் தீராத துன்பங்களும் நிச்சயமாக தீர்ந்தே போகும் என்பதுதான் உண்மை. ஐப்பசி மாத சஷ்டியிலேயே முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்ததாக புராணங்களும் சொல்லுது. அதனால மாதந்தோறும் வரும் சஷ்டிகளில் முருகனுக்கு விரதம் இருந்தா நம்முடைய துன்பங்களாகிய பகைவர்களை அழித்து நம்மையும் முருகன் காப்பார் என்பது ஐதீகம். sashtiviratham இருப்பதற்கு என்று சில விதிமுறைகள் இருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்த sashtithithi இல் உரிய முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டா நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும் என்பதும் உண்மை. சஷ்டி வழிபாட்டின் சிறப்புகள், அதனுடைய பலன்கள், விரதம் இருக்கும் முறை பற்றி இப்போ நாம பார்க்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய திதி சஷ்டி. மாதத்தில் இரண்டு சஷ்டி திதிகளும் வருது. வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டிலும் வரும் சஷ்டி திதிகளிலும் விரதம் இருப்பது நல்லது. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு சஷ்டி விரதமே உகந்ததுன்னும் பலர் சொல்வாங்க. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பதும் பழமொழி. இதனால குழந்தை இல்லாதவங்க மட்டுமே சஷ்டி விரதம் இருக்க வேண்டும் என்ற கருத்தும் பல காலமா இருந்துகிட்டு தான் இருந்தது. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்த சஷ்டியின் பொழுதுதான் விரதம் இருப்பாங்க. ஆனா மகா கந்த சஷ்டி மட்டும் இல்லாம மாதந்தோறும் வரும் சஷ்டிகளிலும் விரதம் இருந்தாலே முருகப்பெருமானின் அருளால் நிச்சயமாக குழந்தை பேறு உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்ல, தொழிலில் வளர்ச்சி இல்ல, வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இல்ல, வறுமையும் தீரல, தீராத நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க, இப்படி வாழ்க்கையில் யாராவது ஒருத்தரால பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்களும் கஷ்டமில்லாத வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்களும் சஷ்டி திதியில் கட்டாயமாக விரதம் அனுஷ்டிக்கணும். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், நல்ல விஷயங்களுக்காக sashtiviratham இருக்கிறோம்னு நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போக வேண்டும்னு நினைக்கிறவங்க தேய்பிறை சஷ்டியில் விரதத்தை ஆரம்பிக்கலாம். ஆனா எந்த சஷ்டியில் விரதம் இருக்க ஆரம்பித்தாலும் முருகப்பெருமானின் அருள் என்னவோ நிச்சயமாக பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். எந்த கோரிக்கையை முன்வைத்து sashtiviratham இருந்தாலும் சரி, அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை அல்லது குழந்தை பேருக்காக விரதம் இருக்கிறவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வரை தொடர்ந்து விரதம் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம். விரதம் இருக்கிறவங்க உபவாசமாக இருப்பது நல்லது. முடியாதவங்க காலை உணவை மட்டுமோ அல்லது பகல் உணவை மட்டுமோ தவிர்த்து விரதம் இருக்கலாம். அல்லது ஒரு வேளை மட்டும் பழம் சாப்பிட்டும் பகல் பொழுதில் உப்பு இல்லாமலும் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். sashtithithi வரும் நாட்களில் காலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு முருகனுக்கு வெள்ளை நிற பூக்களை சூட்டி முருகப்பெருமானுக்குரிய பாடல்கள் பாடி விரதம் இருக்கலாம். காலையில் பால், பழம், வெற்றிலை பாக்கு மட்டும் படைத்து வழிபடலாம். காய்ச்சிய பாலில் சர்க்கரை அல்லது தேன் கலந்து வைக்கலாம். முடிந்தவர்கள் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். முடியாதவங்க வீட்டிலேயே செய்யலாம். எந்த தவறும் கூட கிடையாது. காலையில் சுவாமிக்கு படைத்த பாலை நாம குடிக்கலாம் அல்லது வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். மாலையில் மீண்டும் வீட்டில் பால் பழம் வைத்து ஒரு மனை பலகையில் சட்கோண கோலமிட்டு அதில் ஆறு அகல் விளக்கில் நெய் விட்டு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். ஆறு விளக்குகளில் கட்டாயமாக ஒரு விளக்காவது நெய் விளக்காக இருப்பது சிறப்பானது என்பதை மறக்கவும் கூடாது. மீதி ஐந்து விளக்குகளில் நல்லெண்ணெய் விட்டு தீபங்கள் ஏற்றலாம். சுவாமிக்கு படைத்த பாலை குடித்து விரதத்தை நிறைவும் செய்யலாம். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் sashtiviratham இருந்தா கந்த சஷ்டி படிப்பது மிகவும் அவசியம். குழந்தை வரத்திற்காக விரதம் இருக்கிறவங்க அதற்கு உரிய திருப்புகழை படித்து வழிபாடும் செய்யணும். முருகப்பெருமான் அவதரித்தது விசாகம் நட்சத்திரம் என்றாலும் சஷ்டி திதியே அவருக்குரிய விசேஷ திதியாகவும் சொல்லப்படுது. எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் முருகப்பெருமானிடம் சொல்லி முறையிட்டாலே கஷ்டகாலம் என்பது மாறி சந்தோஷமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானுக்குரிய தேய்பிறை சஷ்டியில் வழிபாடு செய்தா கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து பொருளாதார நிலை என்பது நிச்சயமாக உயரும். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல பலன்களும் நம்மை தேடி வரும். அதற்கு ஒரு எளிய பரிகாரத்தை வீட்டிலேயே செய்தாலே போதும், எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். சஷ்டிகளில் theipiraisashti என்பது மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் முருகனை வழிபட்டா கைமேல் பலனும் உடனடியாக கிடைக்கும். sashtithithi யில் விரதமிருந்து வழிபட்டா தீராத கஷ்டங்களும் தீரும். பிரச்சனைகள் தீர வேணும்னு நினைக்கிறவங்க தேய்பிறை சஷ்டியில் விரதமிருந்து வழிபாடு செய்வது நல்ல பலனை உடனடியாக தரும். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டாலே எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அது நிச்சயமாக விலகும். இந்த மாதத்திற்கான theipiraisashti ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இரவு பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடங்களில் ஆரம்பித்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு எட்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை நீடிக்குது. குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில் ஞான பண்டிதனான முருகப்பெருமானுக்குரிய விரத நாள் வருவது இன்னும் சிறப்பு. இந்த நாளில் முருகனுக்கு விளக்கேற்றினாலே அஷ்டலட்சுமிகளின் அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். இதற்கு தேவையான பொருட்கள் இரண்டு நெல்லிக்கனிகளும் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும்தான். theipiraisashti அன்று வீட்டில் எப்பொழுதும் போல பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு செவ்வரளி சாற்றி அலங்காரம் செய்யணும். அதற்கு பிறகு சந்தனம் குங்குமம் போட்டு வைத்து தீபதூப ஆராதனை எடுக்கணும். இரண்டு நெல்லிக்கனிகளை மேலும் கீழுமாக நறுக்கினாலே அது சதுர வடிவமாக நமக்கு கிடைக்கும். மேலே உள்ள பகுதியில் சிறிய குழி போல அமைத்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு தீபம் ஏற்றணும். அதே மாதிரி இரண்டு விளக்கு ஏற்றி வைக்கணும். இந்த விளக்கு நீண்ட நேரம் எரிய வேண்டும் என்ற அவசியமும் கூட கிடையாது. ஒரு சில நிமிடங்கள் எரிந்தாலும் கூட போதுமானது. நெல்லிக்காய், நெய் இரண்டுமே மகாலட்சுமி தேவியின் அம்சமாக சொல்லப்படும் பொருள்தான். இந்த இரண்டு பொருட்களை பயன்படுத்தி விளக்கேற்றுவதனால அஷ்டலட்சுமிகளின் கடாட்சமும் வீட்டில் எப்பொழுதும் நீடித்து நிலைத்து இருக்கும். வீட்டில் பணத்தட்டுப்பாடு என்பது எப்பொழுதுமே ஏற்படாது. எவ்வளவு பெரிய கடன் சுமையாக இருந்தாலும் அது படிப்படியாக குறையவும் ஆரம்பிக்கும். இந்த நெல்லிக்காய் நெய் விளக்கை theipiraisashti, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற முருகன் மற்றும் மகாலட்சுமி தேவிக்கு உகந்த நாட்களில் ஏற்றுவது இன்னும் சிறப்பானது. இந்த தீபத்தை வீட்டிலேயே ஏற்றலாம். வீட்டில் இந்த தீபத்தை ஏற்ற ஏற்ற பொருளாதார நிலையில் படிப்படியாக வளர்ச்சி ஏற்படுவதையும் கண்கூடாக பார்க்க முடியும். கடன் தீர்வதற்காக திருப்புகழ் பாடல்களை பாடி பாராயணம் செய்வதும் கந்தசஷ்டி பாடல் பாடியும் வழிபாடு செய்வதும் முக்கியமானது. நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தாலே நிச்சயமாக உங்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் பதினாறு செல்வங்களும் கிடைக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.